கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட எமது தமிழ் மக்களை நாங்கள் நினைவு கூறுகிற நாள்.
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கும் இந்த நிலத்தில்
ஒரு இனமாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உட்படுத்தப்பட்டோம் என்பதை உரத்துச் சொல்லுகிற ஒரு நாளாகவும் அமைகிறது.
மக்கள் திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிற்கு வர வேண்டும் என்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக ஒரு அறைகூவல் ஒன்றினை முன்னெடுக்கின்றோம்.
வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா மே பதினெட்டு தொடர்பான ஒரு பதிவை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பரந்தன்ல இருந்து முள்ளிவாய்க்கால் வரையான பயணத்தின் போதான சில முக்கியமான விடயங்களை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில். இது வந்து பரந்தன்ல இருந்து ரெண்டாங்கட்டை என்ற இடத்துல இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா கிரிவலம் என்ற ஒரு அறக்கட்டளை மூலம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பரந்தன்ல இருந்து முல்லைத்தீவு போற இந்த பிரதான வீதியின் இரண்டு பக்கங்களிலும் பார்த்தீங்கன்னா நெல் விதைச்சிருக்கிறாங்க. அது இப்ப வளர்ந்துட்டு அது எப்படி அந்த பச்சை பசையில எப்படி வடிவா இருக்குன்றத பாருங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்க தருமபுரம் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதுல பார்த்தீங்கன்னா நிறைய சிறுவர்கள் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வந்து இந்த வீதியில போறவர்களுக்கு கொடுத்துருக்கிறார்கள். உண்மையிலேயே வந்து இளம் தலைமுறைகள் இப்பொழுது, அதாவது நியூ ஜெனரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அந்த வரலாறுகளை வந்து அறிந்து அவர்கள் வந்து தமிழ் தேசிய உணர்வோட வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கும்போது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்க வந்து அவர்கள் உருவாக்கின தேக்கங்காட்டின் ஊடாக போய்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்க வந்து புதுக்குடியிருப்பு சந்தி அடைஞ்சிட்டோம். இதுல இருந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலுக்கு தான் நாங்க இப்ப போக போறோம்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் முள்ளிவாய்க்கால் பகுதியை அடைஞ்சு விட்டோம். இது வந்து முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை. பதினாறு வருடங்கள் கடந்தும் யுத்த வடுக்களை இந்த சந்தை வந்து சுமந்து கொண்டுதான் இருக்கின்றது.
நான் இப்போ என்னென்னா அந்த முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு வந்துட்டேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா மே பதினெட்டு, அதற்கான அரேஞ்ச்மெண்ட்டுகள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்குது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மழை நாள் இருந்தும் வந்து இந்த நிகழ்வுக்காக இந்த இடத்தை வந்து அவர்கள் சிறப்பாக ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பாடசாலை வந்து முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு முன்னுக்கு அமைந்துள்ளது. இந்த பாடசாலை வந்து யுத்த இறுதி கால பகுதியிலே வந்து ஒரு வைத்தியசாலை போன்று தொழிற்பட்டதாக இங்கிருந்தவர்கள் கூறுகிறார்கள். மக்கள் வந்து தங்களது உறவுகளுக்காக விளக்கேற்றுவதற்காக நிறைய தீப்பந்தங்கள் வந்து இதிலே வந்து இந்த கம்பிகளிலே வந்து உருவாக்கப்பட்டுள்ளன. நாளை நடைபெற உள்ள நினைவேந்தல் ஒழுங்கமைப்பின் மிகவும் முக்கியமான ஒரு நபரான ஒரு ஃபாதர் ஒருவரின் கருத்துக்களை நாங்கள் இப்பொழுது கேட்கலாம்.
மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நமது தமிழ் மக்களுடைய வாழ்வில் ஒரு கருப்பின் நாளாக, துக்கத்தின் நாளாக, ஒரு அழிவின் நாளாக, ஒரு கொடூரத்தின் நாளாக பதிவாகிய நாள். கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட நமது தமிழ் மக்களை நாங்கள் நினைவு கூறுகிற நாள். இந்த மே பதினெட்டு என்பது இன அழிப்புக்கு எதிரான, அதாவது தமிழர்களை இன அழிப்பு செய்த ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் நாளாக இந்த நாள் பதிவாகி இருக்கிறது. இந்த நாளை ஒரு உணர்வுபூர்வமாக நினைவு கூற வேண்டிய கடப்பாட்டுக்குள்ளே தமிழர்களாகிய நாங்கள் இருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடக்கம் இந்த மண்ணிலே பல அமைப்புகளால் மக்களால் இணைந்து இந்த நினைவேந்தல் இந்த பகுதியிலே நிறைவேற்றப்படுகிறது, நிகழ்த்தப்படுகிறது. இது தனியே ஒரு நினைவேந்தல் மட்டுமல்ல, எமது உரிமையை, எமது வாழ்வுரிமையை உரத்துச் சொல்லுகிற ஒரு நாளாகவும் இருக்கிறது. நாளைய தினம் இந்த இடத்திலே பத்தேகால் மணிக்கு பிரகடனம் வாசிக்கப்படும். பத்து இருபத்தொன்பதற்கு மணியொலிக்கும். பத்து முப்பதுக்கு அகவணக்கம். அதனைத் தொடர்ந்து பிரதான ஒளி ஏற்றப்படும். அதை தொடர்ந்து தனித்தனி ஒளிகள் ஏற்றப்படும்.
அதைத் தொடர்ந்து மக்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். இது ஒரு நிகழ்வாக மட்டும் பதிவாகவில்லை, இது நம்முடைய உரிமையை உரத்துச் சொல்லுகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. நினைவேந்தல் என்பது எங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அத்தோடு நாங்கள் ஒரு இனமாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்கு உட்படுத்தப்பட்டோம் என்பதை உரத்துச் சொல்லுகிற ஒரு நாளாகவும் அமைகிறது. ஆகவே இந்த நாளிலே அனைவரையும் இணைந்து கொள்ள அழைக்கிறோம். அதற்கான அத்தனை ஆயத்தங்களும் பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றைய இன்றைய தினங்களிலே இந்த பிரதேச மக்கள் நலன் விரும்பிகள் இணைந்து இந்த இடத்தை நிகழ்வேந்தலுக்குரிய அத்தனை ஆயத்தங்களையும் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். பலர் இந்த நிகழ்விலே தங்களை ஈடுபடுத்தி இருக்கிறார்கள். எனவே அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு அன்போடு வரவேற்று நிற்கின்றோம். நாங்கள் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கிற பொழுது நாம் தமிழர் என்கிற உணர்வையும் நமக்கு வாழுகிற உரிமை உண்டு என்பதையும் நாங்கள் உணர்ந்தவர்களாக தொடர்ந்தும் எங்களுடைய விடுதலைக்கான வேள்வியிலே போராட்டத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்து கொள்ள அழைத்து நிற்கின்றோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு வடகிழக்கு அமைப்பு சார்பாக அனைத்து மக்களையும் நாளைய பகல் இந்த இடத்திலே அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா நாளை வர்ற மக்களுக்கு கொடுப்பதற்காக தென்னங்கன்றுகள் இதிலே வந்து அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக வந்து நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய கருத்துக்களை கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தியாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். இன்றைக்கு நாங்கள் இந்த வேளையிலே இந்த மண்ணில், முள்ளிவாய்க்கால் மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஈழ நிலப்பரப்பில் மிகப்பெரிய யுத்தத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்ட எம் தமிழ் மக்களை நினைவுகூரும் முகமாக அவர்களுடைய நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்காக நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக இன்றைக்கு அந்த நினைவேந்தல் ஒழுங்கமைப்புகளுக்கு உதவி செய்வதற்காக இன்றைக்கு வந்திருக்கின்றோம். நாளை பதினாறு ஆண்டுகள் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் எம் தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டு நிறைவடைகின்றது. இந்த வேளையில் தமிழ் மக்களாக எங்களுக்கென்று ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய இந்த வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும் என்பது. அந்த வகையிலும் சரி, தொடர்ச்சியாக தமிழ் மக்களாக நாங்கள் எவ்வளவு தூரம் சர்வதேசத்திற்கு எங்களுடைய பிரச்சனையையும் சரி, எங்களுடைய மக்களுடைய வலிகளையும் சரி, வடுக்களையும் சரி கூற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் நிமித்தம் நாளை நடைபெறும் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட எங்கள் தமிழ் மக்களை நினைவேந்தி பொதுமக்களாக மற்றும் மாணவர்களாக மற்றும் இளைஞர் யுவதிகளாக வடகிழக்கு எங்கும் மக்கள் திரண்டு இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக ஒரு அறைகூவல் ஒன்றினை முன்னெடுக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் இந்த காலத்தில் தேவையற்ற களியாட்டங்களில் மற்றும் தேவையற்ற நிகழ்ச்சிகளில் மக்கள் ஈடுபடுவதற்கு செல்லும் முகப்பை தாண்டி எங்களுடைய மக்களை எங்களுடைய மண்ணுக்காக எங்களுடைய மொழி பேசினார்கள் என்பதற்காக இந்த நிலத்தில் வைத்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கும் இந்த நிலத்தில் நிச்சயமாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூட வேண்டியது உணர்வு சார்ந்த ஒரு கட்டாயம் என்று நாங்கள் கருதுகின்றோம். அதன் அடிப்படையில் நிச்சயமாக எல்லா மக்களும் எல்லா தமிழ் மக்களும் இந்த நிலப்பரப்புக்கு வந்து அவர்களை நினைவேந்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமில்லாமல் அடுத்த முறை நிச்சயமாக பொது கட்டமைப்பில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் ஒரு அங்கத்துவம் ஒன்றினை வகிப்போம். எங்களுடைய ம மண்ணினுடைய மக்களையும் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மக்களையும் நினைவு கூறுவதற்கான அடுத்த கட்டங்களை நாங்கள் முன்னோக்கி எடுத்துச் செல்வோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இந்த காணொளி பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.